வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் மிக முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு கொல்கத்தால மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டாங்க பார்த்தீங்களா, அந்த கேஸ் இன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. ஆல்ரெடியே உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன சொன்னாங்கன்னா, வர வியாழக்கிழமை சிபிஐ என்கொயரி பண்ணிக்கிருக்காங்க பார்த்தீங்களா, விசாரணை நடத்திக்கிருக்காங்களே, அந்த விசாரணை அறிக்கையை எது வரைக்கும் விசாரணை இருக்கோ அது வரைக்கும் உங்களுடைய அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் உத்தரவை பிறப்பிச்சிருந்தாங்க. சிபிஐ உடைய இன்வெஸ்டிகேஷன்ல ஆரம்ப கட்ட இன்வெஸ்டிகேஷன்ல என்னென்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒட்டுமொத்த மக்களும் ஆர்வமாக இருக்காங்க. இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் கேஸ் வந்து தொடங்கியிருக்கு, விசாரணை வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. சிபிஐ தரப்பு வழக்கறிஞராக சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர்கள் வந்து ஆஜராயிருக்காங்க. இந்த பக்கத்து வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் சார்பாக கபில் சிபல் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து ஆஜராயிருக்காரு. இந்த இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் சிபிஐ தரப்பு வழக்கறிஞர் துஷார் மேத்தா அவர்கள் சொன்ன சில விஷயங்கள் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, scene of crime altered tampered அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதாவது அந்த குற்ற சம்பவம் நடந்து 5வது நாள் சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்கு அந்த குற்றம் நடந்த இடத்துக்கு போகும்போது அந்த குற்றம் நடந்த இடம் மாற்றப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ அவங்களுடைய ரிப்போர்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க. மறுபடியும் சொல்றேன், அந்த கிரைம் நடந்து 5வது நாள் விசாரணைக்காக ஆர்ஜி கர் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு சிபிஐ இன்வெஸ்டிகேஷனுக்காக போகும்போது குற்றம் நடந்த இடம் மாற்றப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ சொல்லியிருக்காங்க. அப்ப மாற்றப்பட்டிருந்தது அப்படின்னா ஆல்ரெடியே போராடக்கூடிய மருத்துவ மாணவர்கள் என்ன குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்க? திடீர்னு ஒரு கும்பல் வந்து அந்த ஆர்ஜி கர் அரசு மருத்துவமனை அந்த மருத்துவ கல்லூரியை சூறையாடி இருக்காங்க, எவிடன்ஸை டேம்பர் பண்றதுக்கான முயற்சி நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு குற்றச்சாட்டு கேள்விகளை வந்து எழுப்பிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு சிபிஐ உடைய தகவல்ல அது கிட்டத்தட்ட உறுதியாயிருக்கு. 5வது நாள் நாங்கள் விசாரணைக்கு போகும்போது அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிளேஸ், கிரைம் நடந்த பிளேஸ் வந்து மாற்றப்பட்டிருந்தது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. Scene of crime altered tampered அப்படின்னு சிபிஐ குறிப்பிட்டிருக்காங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, எஃப்ஐஆர் தெரியுமா எப்போ தெரியுமா ரிஜிஸ்டர் செய்யப்பட்டுச்சு? அந்த உடல் தகனம் செய்யப்பட்ட பிறகுதான் எஃப்ஐஆர் வந்து ரிஜிஸ்டர் செய்யப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ சொல்லியிருக்காங்க. அடுத்தது தற்கொலை அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபர்ஸ்ட் வந்து எல்லாத்துக்கிட்ட இன்ஃபார்ம் வந்து பண்ணியிருக்காங்க. இவ்வளோ பெரிய கிரைம் நடந்திருக்கு, ஆனால் எதுக்காக தற்கொலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து சொல்லணும்? அப்போ there is a cover up அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ உச்சநீதிமன்றத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. கவர் அப் அப்படின்னா ஏதோ ஒன்று மேனேஜ் பண்ணி இதை வந்து தற்கொலை அப்படின்னு சொல்லிட்டு ஜோடிப்பதற்கான முயற்சி நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் சிபிஐ உடைய வாதமாக இருந்திருக்கு. துஷார் மேத்தா அவர்கள் ரொம்ப ஆவேசமாக அவருடைய வாதத்தை வந்து முன் வச்சிருக்காரு. இந்த வாதம் நடந்துட்டு இருக்கும்போது துஷார் மேத்தா அவர்களுக்கும் கபில் சிபல் அவர்களுக்கும் ஒரு பெரிய வாக்குவாதம் நடந்திருக்கு. என்ன வாக்குவாதம்னா, கபில் சிபல் அவர்கள் ஒரு டயத்தில் வந்து சிரிச்சிருக்காரு. அதற்கு துஷார் மேத்தா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, somebody has lost their life, don't at least laugh. ஒருத்தங்க உயிர் வந்து இழந்திருக்காங்க, தயவு செஞ்சு சிரிக்காமையாவது இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ தரப்பு வழக்கறிஞர் துஷார் மேத்தா அவர்கள் ஆவேசமாக இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல வந்து பேசியிருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்க அப்படின்னா, வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டை பார்த்து என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்க அப்படின்னா, ஆகஸ்ட் 8, 9 இந்த இரவு நேரத்தில் வந்து இந்த கிரைம் வந்து நடந்திருக்கு, படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க, பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை வந்து அந்த மருத்துவ மாணவி செய்யப்பட்டிருக்காங்க. எப்ப வந்து காவல்துறை கிட்ட இன்ஃபார்ம் செய்யப்பட்டுச்சு தெரியுமா? 9ஆம் தேதி காலையில 11 மணிக்கிட்ட இன்ஃபார்ம் வந்து செய்யப்பட்டிருக்கு. மிட் நைட்ல நடந்தது 8, 9 இரவு நேரத்தில் நடந்ததை 9ஆம் தேதி 11 மணிக்கு மேல வந்து இன்ஃபார்ம் வந்து செய்யப்பட்டிருக்கு. அப்ப இந்த மருத்துவமனை நிர்வாகம் இவ்வளவு காலதாமதம் எதுக்காக இதில் எடுத்துக்கிட்டாங்க? காவல்துறை கிட்ட இன்ஃபார்ம் பண்றதுக்கு எதுக்காக இவ்வளவு காலதாமதம் ஆனிச்சு அப்படிங்கிற கேள்வியை வந்து எழுப்பியிருக்காங்க. அடுத்து மிக முக்கியமாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில அதிகாலையில 6:30 மணிக்கு வந்து பிரேத பரிசோதனை வந்து நடந்திருக்கு. 9ஆம் தேதி அதிகாலை 6:30 மணிக்கு பிரேத பரிசோதனை நடந்திருக்கு. மர்மமான மரணம் அப்படின்னா தானே பிரேத பரிசோதனை செய்யப்படும். அப்ப மர்மமான மரணம் நடந்திருக்கு அப்படின்னு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிருக்கீங்க, பிரேத பரிசோதனை பண்ணிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது எதுக்காக காவல்துறை கிட்ட இவ்வளவு லேட்டா வந்து இன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னு அடுக்கடுக்காக உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டை பார்த்து கேள்விகள் வந்து எழுப்பியிருக்காங்க. வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ப்ராப்பரா வந்து பதில் சொல்லணும். அப்படி ப்ராப்பரா பதில் சொல்ல யாராவது இல்லை அப்படின்னா யாரு கரெக்டாக பதில் சொல்லுவாங்களோ அவங்களையாவது ஆஜர்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இன்னைக்கு அடுக்கடுக்காக கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஆக மொத்தம் இன்னைக்கு வந்து scene of crime altered tampered அப்படின்னு சிபிஐ அவங்களுடைய முதல் கட்ட இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. குற்றம் நடந்த இடம் மாற்றப்பட்டிருந்தது அப்படிங்கிற வார்த்தையை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதுதான் இன்னைக்கு வந்து இந்தியன் பாலிடிக்ஸ்ல மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ அடுத்தடுத்து இந்த கேஸ் எப்படி டிராவல் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜஸ்டிஸ் பர்திவாலா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? என்னுடைய 30 வருட ப்ரொஃபஷனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல ஒரு ஸ்டேட் கவர்மெண்டுடைய மெஷினரி இவ்வளவு சீரியஸான கிரைமை இப்படி ஹேண்டில் பண்ணதை நான் வந்து பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதிருப்தி தெரிவிச்சிருக்காரு உச்சநீதிமன்ற நீதிபதி. ஆக மொத்தம் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல நடந்த நிகழ்வுகள்லாம் வெஸ்ட் பெங்கால் tmc கவர்மெண்ட்டுக்கு எதிராக வந்து பார்க்கப்படுது. அடுக்கடுக்காக உச்சநீதிமன்ற நீதிபதிகளும் இந்த விவகாரத்தில் கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. பார்க்கலாம் இந்த கேஸ் எப்படி டிராவல் ஆகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாபிக்கை பற்றி உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு நடந்த நிகழ்வுகள், துஷார் மேத்தா அவர்கள் கபில் சிபல் அவர்களை வந்து தயவு செஞ்சு சிரிக்காதீங்க, ஒரு உயிர் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமா பேசினது, இதை பற்றியெல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.